சொல்லாது அதுக்கெல்லாம் தங்களை
அப்ப இன்றைக்கு வந்துட்டு அல ஓ அம்மா உயிருக்கே வந்துட்டு ஆபத்து வந்துருக்கும். அம்மா
வந்து எனக்கு எனக்கு விருப்பம் இல்லை இருந்து கதைக்க கூட.
என்ன ஒரு பதினஞ்சு நாள் வச்சிருந்தா அவங்க உயிருக்கே வந்துட்டு ஆபத்தா வந்து நித்திரை இல்லைன்னு தலையுமே வந்துட்டு ரெண்டு ஸ்கேன் பண்ணிக்கணும். எங்களையுமே வந்து வளர்க்கணுமெண்டாக்கா தான் வந்து தையல் வேலையை வந்து தொடர்ச்சியாக செஞ்சது. அதெல்லாம் வந்துட்டு வந்த பெரிய விளைவுன்னு சொல்லலாம்.
மதிய சாப்பாட்டை நிப்பாட்டு மாமா, நான் இந்த ஈரல் சமைச்சு கொண்டு போனோம்னு சொல்லுவேன். வாழ்க்கையில மறக்கல.
வீட்டை வந்து நாங்கள் நாலு பேர் இருந்தானே இருக்கே வந்து கொஞ்சம் கவலையா இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வழமை போல வந்துட்டு எங்க வீட்டை தான் வந்துட்டு நிற்கிறோம். என்ன இன்றைக்கு வந்துட்டு எங்க வீட்டா நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று பார்த்துருப்பீங்களா, அம்மா வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு இருந்தவா. என்ன ஹாஸ்பிட்டலில் இருந்தோம்.
ஆ
இப்போ வந்துட்டு வீட்டை இருக்கிற அன்றைக்கு இன்னொரு பெரிய ஒரு அதிசயம் என்ன
எல்லாம் பார்த்து எல்லாம் செக் பண்ணி போட்டு டிக்கெட் விட்டு
ஓ உண்மைக்கு வந்து டிக்கெட் வெட்டி வந்து அம்மா வந்து அம்மா வந்து போன நாள்ல இருந்து வீட்டை ஒரு என்னன்னு சொல்றது ஒரு நாள் தான் போய் நின்றுப்பா. அம்மம்மா வந்து நானும் செய்தேன் ஒவ்வொரு மூலையிலேருந்து இப்படி இருந்து கொண்டு என்னண்ணே அம்மா அம்மா இன்றைக்கு அம்மா இல்லாத சரியாக நீங்கள் போனாண்டா நீங்கள் இல்லாத எங்களுக்கு எனக்கும் அம்மாவுக்கும் சரியா இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு அம்மா இல்லாத எனக்கும் உங்களுக்கும் சரியா இருக்குன்னு சொல்லி போட்டு அதை படுத்து நீங்களை உங்களை விட்டு விட்டு வந்து நல்லா நிறுத்துறேன் நான்.
ம்
இந்த ஒன்று பிறகு தான் நம்ம அம்மா எழுப்பினவா. அப்படி வந்துட்டு அம்மா வந்து டிக்கெட் வெட்டி வந்தாச்சு. அப்போ கடைசியாக வந்து போய் என்ன சொல்லி விட்டு கிடக்கம்மா உங்களுக்கு?
எல்லாம் பிளட் எடுத்து மற்ற எல்லாம் ரெண்டு மூணு தடவை பிளட் எடுத்தது, செக் பண்ணி பார்த்தது, மற்றது கொண்டு படம் எடுத்தது, எல்லாம் எடுத்து பார்த்து போட்டு எல்லாம் தந்துட்டு மருந்து வெளியில தான் ரெண்டு தடவை எழுதி தந்தோம்.
ம் ம் ஆ ம் ம்
எழுதி தந்து வெளியில் எடுத்தேன் நான்.
ம்
எடுத்து அதை போட சொல்லி சொன்னது. மற்ற நித்திரை இல்லாததுக்கும் அங்கே மருந்து தந்தவ தந்தது.
ஆ
அப்போ நான் சொன்னேன், அந்த நெஞ்சு கமுட்டா கிடக்குற, வயிற்று கமுட்டா கிடக்குறான்னு எல்லாத்துக்கும் அந்த இதுதானே கூடினது, அந்த ஹீமோகுளோபின் கூடி
ம் ஆ ஹீமோகுளோபின் அது வந்துட்டு இந்த இருபதுல நிற்கணுமா, அம்மாவுக்கு வந்துட்டு அறுபதுக்கு மேலே நிற்கிதாம என்ன?
அது அறுபதுக்கு மேலே நின்றது. அதால தான் அப்படி வந்த மாதிரி சொல்லிச்சு. நம்ம மூட்டு வாதம்
ம் மூட்டு வாதம். அது டாக்டர் சொன்ன வேலை பாருங்க. டாக்டர் வந்து சொன்னவராம் இதுவே நீங்கள் வந்துட்டு நான் சொன்னேன் நான் டாக்டர் கேட்க நாங்கள் வாக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் கட்டாயப்படுத்த வந்துட்டு வந்தவான்னு சொல்ல டாக்டர் சொன்ன இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் வந்துட்டு இருந்தீங்கன்னா சத்தம் போடாமல் அப்படி இருந்திருப்பீங்களா வீட்டையே.
பேசினேன். ஒரு கிளாம் வச்சிருந்தீங்கன்னா அப்படியே படுத்து நிற்பா நான்
ஓ அம்மா உயிருக்கே வந்துட்டு ஆபத்து வந்துருக்குமா அம்மாக்கு வந்து நல்ல இதில் வந்துட்டு
அது என்ன பிரச்சனைனா அந்த நித்திரை இல்லாமல் அப்படி ஒழுங்கு எழும்பு தெரிஞ்சதானே.
ம்
இப்போ இந்த இதுதான் கூட என்ன மற்ற அந்த உலக உலகம் எனக்கு ஆரம்பத்திலே நாரி இந்த முழங்கால் வீக்கங்கால் அதில் இருந்து மூட்டு அதை வச்சு போட்டது தானே.
ம் ம்
அதில் சொல்லத்தான் அந்த காட்டில் பிரச்சனை அதெல்லாம் சொல்லி அதுக்கு போட்ட வழியா வேணுண்டா திருப்பவும் அந்த வருத்தம் தான்.
ம் ஆ மூட்டு வாதம் தான். அப்போ அவங்க வந்து கேட்டாங்க அப்படி இந்த மாதிரி வந்து கேட்டு அந்த கொப்பி அந்த ஆரம்பத்தில் வந்துட்டு அந்த ஊசி போட்ட கொப்பியல் அதுல வந்து இருக்குதுன்னு சொல்ல அவன் அம்மா சொன்னவா அது வந்துட்டு இல்லை ஆரம்பத்துலேயே.
அது இப்போ என்ன ஏழு வருஷமும் போட்டது ஊசி. இப்போ இந்த அங்கால நான் சரிதானே இல்லை நிப்பாட்டி கிடக்குன்னு சொன்னோடியா கொப்பி அப்படியே தான்
ஓ அந்த ஆ கொப்பி வந்து தவறு. அப்போ டாக்டர் மேலே வந்து பேசினது என்னதுக்கா நீங்கள் தவற விட்டு நீங்கள் இப்படி ஒரு வருத்தம் வந்தால் மூட்டு வாதம் வந்துட்டு அது வந்துட்டு எப்போவுமே மாறாதாம்.
இல்லாம போகாதான்.
அது உடம்புல வந்து அங்கேயே ஒரு சைடில் வந்து இருக்குமா, அதை வந்து நாங்கள் நம்ம வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறதாம்னு சொல்லி இருந்தவா. அப்போ சொன்னோம் நல்ல காலம் வந்துட்டு நீங்கள் வந்து நீங்களும் மிக வந்து உறவுகளுக்கு தான் நன்றி சொல்லணுமேன்னு சொன்னா.
அதான் உண்மையில எனக்கு இந்த வீடியோவுக்கு வரவோ இல்லை எடுக்கவோ விருப்பம் இல்லை.
ம்
காரணம் என்னன்னா முகங்கள் எல்லாம் இறைச்சிட்டுது, வயிறெல்லாம் ஒரே வீக்கம், நெஞ்சடி எல்லாம் முட்டா கிடக்குன்னு எனக்கு வரவே விருப்பம் இல்லை.
ம் ம்
இதுல இருந்து கதைக்கா கூட என்ன செய்த நிறைய உறவுகள் எடுத்து எல்லாம் என்ன கேட்டவ அந்த டிக்கெட் வெட்டியாச்சுன்னு சொல்லி
ஆனா அம்மையை சொல்லுங்க அம்மா. ஓ அந்த உறவுகள் அதாவது வந்துட்டு என்னோட கதை கேட்கும் என்னோட கதை கேட்கும் வந்துட்டு ரெண்டு மூணு பேர்கிட்ட சொன்ன தம்பி அம்மா வச்சுக்காதீங்க, இது வந்து கூட நித்திரைன்றது அது எல்லாருக்குமே வந்து சராசரி ஒரு மனுஷர் வந்துட்டு ஆறு மணி ஏழு மணி நேரம் நித்திரை கொள்ளணும். அம்மா வந்து நித்திரை எல்லாமே இருக்கிறா தம்பி, இது வந்துட்டு கூடாது, நீங்கள் எதுக்கும் கொண்டு ஓட் பண்ணி செக் பண்ணி பாருங்க அம்மான்னு கொடியும் செக் பண்ணி பார்த்தா தான் அந்த அம்மாவுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியுமான்னு சொல்லி எல்லாமே வந்து கிடக்கு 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 காட்டுங்க நாங்கள் பார்ப்போம்.
எல்லாம் எடுத்தது கிளம்பி
தம்பி எடுத்துட்டு.
பேக்கரோட
ஓ அப்போ வந்துட்டு நிப்பாட்டா நீ போ. அப்போ வந்துட்டு அப்படி வந்து அம்மாவுக்கு இப்போ செக் பண்ணது இது எல்லாமே கிடக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. என்னன்னு சொல்றது உறவுகள் சொன்ன மாதிரி வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஆசைப்பட்டு என்னட்டா அம்மா கொண்டு போங்க வேலையை கொண்டு போங்க வேலையை கொண்டு போங்க. அது மாதிரி அம்மா வேலையை கூட்டின்னு போனதுதான் நமக்கு வந்துட்டு நல்லதுன்னு சொல்லி நினைக்கிற மாதிரி இப்பத்தான். ஏன்னு சொன்னா அப்படித்தான் வந்துட்டு அம்மா சுச்சுவேஷன் வந்து இருந்ததாம். அதான் சார் தம்பி ஆ அப்படித்தான் வந்துட்டு அம்மாவோட சுச்சுவேஷனுமே வந்து இருந்தது. என்னன்னு சொல்றது இப்ப நாங்களுமே வந்து கூட்டிட்டு போயிருக்க மாட்டோம். ஏன்னா அம்மாமே வந்து இப்ப அடம்பா தானே தான் வரையில வரையில கொண்டு உறவெல்லாம் பேசி நம்ம அம்மா அப்படி இல்லை போகணும்னு சொல்லி தான் வந்து போன இடத்துல டாக்டர் பாருங்க. டாக்டர் சொன்ன பதில இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் வச்சிருந்தா அவங்க உயிருக்கு வந்துட்டு ஆபத்தா வந்துருக்கு. என்ன சொன்னா ஹீமோகுளோபின் குளோபின் அது இல்லாமல் வந்து கூடுறது வந்துட்டு கூடாதாம். அப்படி வந்து அம்மா இருபது வீதத்துக்கு தான் நிக்கணும். அம்மாவுக்கு வந்து அறுபதுக்கு மேல வந்து நிக்குது, அது வந்துட்டு கூடாது. அப்ப அம்மாவுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி எல்லாம் பாரு. ஸ்கேன் பண்ணி போட்டு என்ன சொன்னதம்மா?
அது இப்போ பிரச்சனை இல்லை, அதில் பயம் இல்லை.
ம்
அப்படி ஏதாவது திருப்பம் செய்துட்டா இந்த காட்டம் கொண்டு வர திருப்பம்
இந்த காட்டையும் கொண்டு வர அட்மிட் பண்ண ஒன்பதாம் பாட்டில் வந்துட்டு இருந்தவா, அதாவது விஜயா அதில் வெளியே கிடக்கணும் எல்லாத்துலேயும்.
ம் எல்லாம் இருக்குது.
நாங்கள் மரத்துக்கு போனால் சொந்த பேர் விக்ரம் பேர் விஜயா.
ஆ சொந்த பேரை தான் அஞ்சு பாருங்க எல்லாமே வந்துட்டு இருக்குது. பார்ப்போம் இதை வச்சிடுங்க. மற்ற ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க ஸ்கேன் பண்ணி வந்துட்டு கொடுத்து கிடக்குது. அம்மா அந்த பொடியையும் தலையையும் தான் வந்து ஸ்கேன் பண்ணி கிடக்கு. இங்கே பாருங்க இங்கே இது வந்து தலை பக்கம்,
தலை இல்லை, உடம்பு உள்ள மற்றது இல்லை.
இது பின் தலை, இங்கே இது கழுத்து.
கழுத்துல இருந்து மற்ற இந்த சைட் பக்கங்கள் இதெல்லாம்
ம் சாய் பக்கம் நித்திரை இல்லைன்னு தலையுமே வந்து பின்பக்கம் ஸ்கேன் பண்ணிக்கணும்.
தலை
உண்மைக்கு வந்துட்டு அம்மாவுக்கு இருந்த மாதிரியே வந்துட்டு வருத்தங்கள் அம்மா கேட்டுச்சுன்னா நெஞ்சு நோவுதோ, நெஞ்சு கடைக்கிற மாதிரி இருக்கோ, கை கால் நோவுதோ, கை கால் வீங்குதோ எல்லாத்தையும் கேட்டு போட்டு உடனே வந்து சொன்னேன்னா உங்களுக்கு இதுதான் வந்து பிரச்சனை, நாங்கள் வந்து கொப்பி இல்லாதால உங்களுக்கு சித்தாள், நாங்கள் சும்மா பெம்பலா தான் டாக்டர் சொன்னோம், உங்களுக்கு சித்தாள் இப்போ தான் தந்து விட போகிறோம் என்னன்னு சொன்னா தங்களுக்கு வந்து என்னன்னு தெரியாது, நீங்க வந்துட்டு அந்த கொப்பியை தொலைச்சா தான் உங்களுள்ள வந்து புள்ள சொல்லி போட்டு புற ஓரம் மாதிரி வந்து அந்த டாக்டருமே நல்ல டாக்டருடைய வந்துட்டு ஒவ்வொன்றா கேட்டு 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 எழுதி எழுதி அம்மாவுமே வந்துட்டு கதைக்க கதைக்க
பன்னெண்டாவது உண்மையிலேயே நல்ல மாதிரி தான் எல்லாம். என்ன சொல்றது, நாங்கள் போய் ப்ரைவேட்டாக இந்த மருந்தெடுத்த விட நான் போட்டுக்கு போனதுலேருந்து மூணு கா முதல் நாத்து காலமே எல்லாம் பிளட்டு எடுத்து செக் பண்ண அப்புறம் போட்டுக்கு போடுற முட முடன் எடுத்தது.
ம் ம்
நிறைய டாக்டர் மாதிரி எல்லாம் வந்து வந்து பார்த்தவ, அடிக்கடி மருந்துகள் தந்தவ.
ம்
என்னன்னு சொன்னால் திருப்ப இந்த மூட்டுவாதம் எல்லாம் பார்த்து தான் ஊசிகள் போட்டு கடைசியாக நிப்பாட்டின வேணாலம் போடக்கூடாது.
ம்
அப்போ திருப்பம் வந்தால் பயமன்னு சொல்லி தம்பிட்டது.
ம்
அப்போ எனக்கு திருப்பம் இது வந்திருக்குன்னு சொல்லி சொன்னது. அப்போ இனிமேல் ஊசி கொடுத்து போடுறதும் கொஞ்சம் கஷ்டம் எதுக்கும் பாப்போம், நீங்கள் போய் இந்த மருந்துகளை வெளியில் இல்லாமல் எழுதி தந்து கிடக்கு அதில் வேண்டி பாவீங்க அப்படி எதுவும் திருப்ப எல்லாம் பார்ப்போம்னு சொல்லி சொன்னா பார்க்கலாம் தான்
ஆரம்பத்திலே ஆரம்பத்திலே வந்துட்டு ம் ஆரம்பத்திலே வந்துட்டு யாழ்ப்பாணத்துல ஊசி எல்லாம் போட சொன்னதில்ல தையல் வேலையை வந்துட்டு விடணுமான்னு சொல்லி.
சரியா பண்ண. அதுதான் அன்றைக்கும் பேசினவா
உண்மைக்கு வந்துட்டு ஆரம்பத்திலே வந்து யாழ்ப்பாணம் சொன்ன தையல் வேலையை விட்டா தான் உங்களுக்கு வந்து வருத்தம் சுகமாக வருமான்னு சொல்லி அம்மாவே வந்துட்டு என்னடா அதை விடுறது, எங்களையுமே வந்து வளர்க்கணும்ண்டாக்கா தான் வந்து தையல் வேலையை வந்து தொடர்ச்சியாக செஞ்சது. அதால வந்துட்டு வந்த பெரிய விளைவுன்னு சொல்லலாம். இப்போ ஆரம்பத்தில் இப்போ கிட்டில் இருந்து அண்டை கொண்டு இன்றைக்குமே ஒன்று யாழ்ப்பாணம் பருத்துறையில காட்டைக்கு, அதாவது மந்தியில காட்டைக்குள்ள வந்து சொல்லிச்சுன்னா ஓ தைக்கிறதான்னு சொல்ல திருப்பி நீங்க தைச்ச நீங்கள் தைச்சதாலாம் இப்படிலாம் வந்திருக்கு, கால் கையெல்லாம் வீங்கிறது ஒன்று கம்ம சொன்னோமண்டு.
நேற்று உனக்கிட்ட தானே பேசினவா திருப்ப
அப்ப அவங்களுக்கு தெரியாதானே அப்பா இல்லை, அதால வந்துட்டு வேலைகள் வந்துட்டு அம்மா தான் செய்யறேன்.
சொன்னேன் நான் நான் சொன்னேன் நான் நீ சொல்ல சொன்னவா அப்படின்னா அது பிரச்சனையை தான் கொண்டு வர பார்க்கும்.
ஆ என்ன சார்? ஆ
திருப்ப அப்புறம் நீங்கள் நான் சொன்னேன் இல்லை மற்ற மிஷின் தான் சொல்ல அதுன்னு சொல்லி சொன்னாலும் கன நேரம் கண் நேரம் இருக்கிறாள் இப்போ உங்களுக்கு எல்லாம் வீங்குதில்ல கை கால்கள்னு சொல்லி அப்போ அதை கொஞ்சம் தவிர்க்கத்தானே வேணும்.
காலுக்கு வந்துட்டு ரத்தம் இறங்கி கொண்டுதானே இருக்கும். ம் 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 அம்மா எப்பவுமே வந்து தைக்கிறதா என்ன சொல்றது, ஒன்றும் செய்யல அது நிலைமை. நானுமே வந்துட்டு தெரியாது அப்ப வந்து படி படிச்சு கொண்டு இருந்தேன். இப்போ இருந்தாலும் கொஞ்சம் மாமான கடைகளுக்கு போய்
இப்போ தான் மிஷின் அந்த கடைக்கும் போகிற வழியா ஒரு கொஞ்சம் கேட்பா. அதுவும் இந்த நாளில் இங்கே இங்கே இருந்து இங்கே சூழ்நிலைக்கு பார்க்க போனால் அதில் கொண்டு வர்றதும் உங்களுக்கு காணாதுதானே.
ம் அதானே அம்மா வந்து போட்டுக்கு போட்டுக்கு போவைக்குமே வந்துட்டு தையலுக்கு வந்து உடுப்புகள் வந்திருந்தா அம்மா அதை ஜோசி வந்திருந்தோம்.
அப்போ இதுலேயுமே என்னண்டு நம்புறது?
அப்போ நான் சொன்னேன் இப்போ தைக்காதே நம்ம கொஞ்ச நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லி.
அது முன்னே அன்றைக்கு எத்தனை நாளாக ஒரு ரெண்டு உடுப்பு வந்து ஒரு ஒரு தூர இடத்துல கொடுக்க வேண்டியது.
ஏன்னு சொன்னா
நான் அதோட ஃபோன் பண்ணி கேட்டு நிலைமை தெரிஞ்சு சொன்னா அப்புறம் இல்லை.
ம்
அதை நான் என்ன விதப்பட்டு மேலாண்டு சொல்ல இல்லாமல் இவ்வளோ நாளும் வச்சிருந்துட்டேன்.
அதானே இப்போ நாங்களுமே வந்து இவ்வளோ அதையும் கதை கேட்கலையும் யோசிப்போம், நம்ம என்னத்துக்காண்டி உங்களோட வருத்தங்களை எங்களுக்கு சொல்றீங்கன்னு சொல்லி.
அதை
உண்மைக்கு வந்து அப்படி நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து சொல்லல, எங்களை நேசிச்சு பார்க்குற உறவுகள் வந்து இருக்கணும். அதுக்காக தான் வந்து நாங்கள் சொல்றோம் என்ன.
என்ன நிறைய பேர் கேட்டிருந்தது என்னண்டா அப்படி கை காலில் இஞ்சி இஞ்சி எல்லாம் விடைச்சு கிடக்குறேன்னு சொல்லி நான் அப்படி ஒரு இடத்துல இருந்ததே இல்லை.
ம் அடிக்கடி இந்த வீடியோ போட கூட கேட்டு தம்பி அம்மா வந்து இப்ப நித்திர வாரதோ நித்திர வாரதோன்று நித்திர வராதாக்கான.
உண்மையா நான் அதை பெருசா சொல்றேன் இல்லை, இல்லை வேகர் வந்து எனக்கு துண்டோட நித்திரை இல்லை அப்படி நான் இருக்கிறேன்னா நான் அப்படி தண்டை பத்தொன்பது நாள் பத்தொன்பது நாளா இரவோ பகலோ நித்திரை இல்லாம தான் இருந்தது.
ஆனா இப்ப அந்த டாக்டர் மேம் கேட்க சொல்லிச்சு நம்ம என்னன்னு சொன்னால் என்னன்னு சொன்னா அந்த இப்படியான வருத்தங்கள் இருக்கு, நெஞ்சில் அடைக்க உள்ள நித்திரையில் வந்து உங்களுக்கு வராது தானா, நீங்க வந்து இந்த மருந்துகளை பாவிச்சு பாருங்க வருமானு சொல்லி அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வாட்டில் இருக்க நித்திரை வந்தது இல்லை.
இப்போ நேற்றையில இருந்துதான் வந்ததான் என்ன இந்த கை கால் இறைச்சி முகம் இறைச்சி இந்த வயிறெல்லாம் முட்டா கிடக்குறது அதெல்லாம் புரியல.
ம்
அது மருந்து இப்போ எழுதி
இப்போ இதை நித்திரோன்னு நீங்கள் நான் என்ன பின்னே நம்ம வந்து அம்மா வந்தவா வந்து இப்போ இப்படி புறமலம்பி இருக்கிறா. இப்போ நாங்கள் வந்துட்டு சமைக்கணுமென்று போட்டு அம்மா கொஞ்சம் மேலே அதை அம்மா சொல்லி அந்த குளிசை போட்டால் நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் என்ன.
எடுக்க சொல்லி சொன்னதுங்க. நான் அப்படி ஒரு நாளுமே உண்மையாக பகலில் படுத்தே தெரியாது.
ம்
நிறைய பேர் எங்கட வீடியோ பார்க்குறவ எல்லாரும் கூடுதலான பேருக்கு நான் இந்த வீடியோவை நான் போடாமல் விட்டதே இல்லை.
ம்
நேற்று உண்மையிலே இல்லாமல் போச்சு. உங்கள்கிட்ட வந்ததும் அந்த குளிசையை தந்த அப்புறம் நல்லா கண்முழிக்கலாம் போச்சு. அப்போ அதால நேற்று வீடியோ பதிவு செய்யவே இல்லை.
ஓ உண்மைக்கு வந்துட்டு சரி அது இருக்கட்டும் ஒரு பக்கம். அப்போ பார்த்துருப்பீங்க அம்மாவுக்குமே நேற்று எல்லாம் தான் வந்து முந்தின நாளுமே நாங்கள் வீடியோ போடல, நேற்று போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அம்மா வந்துட்டு போட்டில் வந்து இருக்கிறத வந்துட்டு நான் வீடியோ போட்டேன். ஏன்னு சொன்னால் எல்லா உறவுகளுமே வந்து எடுத்து எனக்கு தான் ஆயிக்கணும். அம்மா கொண்டு விடுங்க விடுங்க ஹாஸ்பிட்டல் விடுங்க, அம்மா பாவம் அம்மா இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ வந்துட்டு ஹெல்ப், அதால் வந்து அம்மாவுக்கு வருத்தங்கள்லாம் நீங்கள்லாம் பார்த்து கொள்ளணும்னு சொல்லி அந்த பாலாம்மான்னு சொல்லி அவங்க வந்துட்டு அடிக்கடி எடுத்து கேட்டபடி அது பிரியம்மா அம்மா அப்படி வந்துட்டு அடுத்தடுத்து ஜியா போங்க என்ற பிள்ளை இல்லை போங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிக்கல பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்.
அவன் மட்டும் எல்லாருமே எடுத்தது.
அப்போ அவங்களுக்காண்ட கொண்டே வந்துட்டா நாங்கள் என்னன்னு சொல்றோம், அம்மா நாங்கள் கிட்ட வந்திருக்க மாட்டா அப்படி இல்லைன்னு சொல்லிக்கல தான் போவானிக்கிற பிள்ளைன்னு போட்டு தான் நம்ம அம்மா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவா.
எனக்கு என்ன அந்த வருத்தம் வருத்தம் என்று நடுவே சொல்லிக்கொண்டு மற்றது சும்மாவே இல்லாத அப்படின்னு சொல்லி இப்போ மேந்திருக்கிற அப்படின்னு கூடுதலான ஒரு அளவில் பொறுத்து பார்க்குறேன்.
ம்
அதே நிலைமையில நம்ம வருத்தம் வந்து படுத்திருந்தது கூட இல்லை.
ஓ மற்ற இந்த வீடியோ பார்த்துட்டு கூட நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்னத்துக்காண்டி தான் காய்ச்சி போறீங்க இல்லை எது உங்களுக்கு பிரியோசனம் அப்படின்ட்டு எங்களை நேசிச்சு பார்க்குறதுக்கான தான் நாங்கள் போகிறோம், நீங்கள் போடுறது நாங்கள்.
மற்றது உண்மையில நேற்றும் நம்ம ஹோட்டலில் நிற்கிறதுல எல்லாம் கால் பண்ணினவ என்னால் ஆன்சர் பண்ணிடலாம் கொஞ்சம் ரெண்டு சொன்னால் நிறைய பேர் அந்த டாக்டர்ஸ் மாதிரி எல்லாம் பாட்டுக்குள்ள வந்து நின்றாங்க.
ம் ம்
அங்கெல்லாம் வச்சு ஃபோன்கள் முந்தைய மாதிரி இல்லை, ஃபோன் கேட்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது.
ம்
அப்போ அதால எடுத்து நான் ஆன்சர் பண்ணவே இல்லை.
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் இவ்வளோ வந்து அம்மா வந்து அம்மா பிரச்சனை உறவுகளோட ஆசைக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் விரும்பினா அப்படி போக சொன்னதால வந்து அம்மா போய் அம்மாண்ட உயிர் வந்து காப்பாத்திருக்கேன்னு நாங்கள் சொல்லலாம்.
இன்னைக்கு எல்லா ஊக்கம்
அந்த இடத்துல எனக்கு கொஞ்ச நாள் விட்டுருந்தா.
ஊக்கம் என்று சொல்லி சொன்னா இன்றைக்கு எல்லாரும் நீங்கள் எவ்வளோத்தை தான் கை வைத்தியம் செய்தாலும் கடைசி அஞ்சாம் போகணும், நீங்கள் அஞ்சாம் போங்கன்னு சொன்னவ.
ம்
அதே மாதிரியே நான் இங்கே போனபடியே தான் இன்றைக்கு நான் இல்லை இப்படி இருக்கிறேன்.
அதுதானே அப்ப அந்த மருந்துமே வந்து பிரச்சனை இல்லை நம்ம அந்த ஆயுர்வேத மருந்துக்கு
வேண்டிய ஆக்கினேன். இல்ல அது மருந்து பிரச்சனை இல்லை. எங்களுக்கு எங்களுக்கு இந்த ஒருத்தருக்கு இருக்கிற ஒருத்தர் வித்தியாசங்கள்லாம் இப்ப மூட்டுவாதம்னு சொல்லி சொன்னா அவன் இங்கிலீஷ் வைத்தியத்தை பொறுத்தளவில் அவ சொல்லினா இல்லாம ரெண்டு போவாதான்.
மருத்தங்கள்லாம்
நீங்க என்னண்டு இல்ல போக எதிர்பார்த்த நீங்க கால் கை வீங்குது நெஞ்சு கவுத்தண்டேக்க நீங்க அதில் வந்திருக்க வேண்டியதுதானே.
அதுதான். ம் சரி, அப்படி இருக்க வந்து இப்போ அம்மா வந்து டேப்லெட் போட்டோ அதில் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்போ நானும் அம்மா அந்த வந்து சமைக்க போகிறோம். இன்றைய இன்றைய தினம் வந்து நான் தான் வந்துட்டு அம்மாவுக்கு சமைச்சு சாப்பாடு கொடுக்க போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஏதாச்சும் என்னன்னு சொல்லுவோம், கொஞ்சம் என்ன பிரியோசனமாக இருக்கும் உங்களுக்கு.
இந்த அம்மாவை அம்மாவை தான் பார்க்க வாங்க அம்மாவை பின்ன ஆ நான் நேற்று ஆஸ்பத்திரிக்கு போவோம்னு பார்க்க எனக்கு முன்னாடி
இங்கேடா செல்ல குட்டிக்கு தள்ளிவானேம்மா, இங்கேடா வந்துட்டார். ஆ எப்போ வந்தீங்க?
ரெண்டா ரெண்டாலும் முது புள்ள
பிறந்த நாள் என்ன
இல்லையா, நான் தானே முறைச்சேன் நானே வந்து வாங்க.
என்ன இப்ப ம- மறைச்சிருக்கலாம். சரி காலாமலுக்கு அங்க பண்ணு.
பாருங்க இங்கே வேலை வைக்கிறதான இப்ப வந்து சேர்க்கிறேன்.
ஆ, ஆ.
இடையில வர சைக்கிள் காத்து போடுது. சரி ஓ இல்லை இல்லை இங்கே வேற சைக்கிள் காத்து போய் தெரிஞ்ச அது வந்து கடவுள் ரொட்டி மற்ற அது மாத்திரமே இல்லை.
மந்தியை போவைக்கியோ? ஆ சரி. ஆ ஆ
கதிரை எதையோ கொடுக்கறதுலாம் உங்கள்கிட்ட இங்கே கூட கதிரை கூட விட அப்படி இல்லை.
ம் ஆ அதான்.
கதிரை கொண்டு கொடுத்தாலுமே அது ஒரு கதிரை உடைஞ்சு போச்சு.
ம்
பின்ன அதுக்கும் காசு கொடுத்து கதிரை கொண்டு கொடுத்து போகிறான்.
அப்போ நேற்றும் பார்த்துருப்பீங்க, செல்லக்கடையை பார்க்கும்போது வந்துட்டு பிறந்த நாள் தானே.
கரெக்டா
அப்போ பிறந்த நாளைக்குமே வந்து நாங்கள் போகல. அப்படி வந்து சரியான பிரச்சனைன்னு சொல்கிறோம். அம்மா பார்க்க போகணும், அப்படி போகணும், இப்படி போகணுன்ட்டு நிறைய வேலையாக இருந்தாலும் வந்து நான் போகவும் இல்லை. அப்படி இந்த இரவு வேலையாக வந்து எடுத்து நான் இப்படி போகணும்னு சொல்லி சொல்லிச்சு, நீ பரவாயில்ல பிரச்சனை இல்லை வாடி,
அது எனக்கு தெரியும் தானே, அதுக்கு பிரச்சனை
பிரச்சனை இல்லைன்னு போட்டு இப்போ பார்க்க வந்தேன் நீங்களா அம்மாவை?
பின்ன பார்க்க இதாவது நிச்சயம் இல்லைடா. இப்போ இங்கே நடிப்போம்.
ம்,
உண்மை செல்லக்கிளி போய் அடிக்கிறது அடுத்தது கேட்டபடி ஆளுங்க இப்போ இல்லை தானே இங்கே அங்கான இருக்கிறது.
ம் ஓ
அப்போ அடிக்கிறது வந்து அடுத்து கேட்டபடி என்னடா அம்மாவுக்கு சொன்னது என்னடா என்னன்னு சொல்லி வந்து கேட்டபடி அப்போ இன்னைக்கு வந்து வந்துருக்கீங்க.
அது மாதிரி கும்பாக்கம் போகணுது ஆஸ்பத்திரி எப்படி கிடைக்கும் நாங்கள் கத்த இருக்கிறோம் அதை வாங்குவேன்.
சரி வாங்க அம்மாவுக்கு பார்த்தீங்களா என்ன சொன்னேன்? இப்போ உறவுகள் நாய்க்கினி எல்லாம் கொண்டு விட்டது என்னண்டு சொல்லி கிடக்கண்டு என்னமோ பத்து நாள் இருந்திருந்தாலும் அப்படியே நித்திரியா போயிருப்பீங்களா?
ம் ஓ ம் சொல்லியிருக்கலாம்.
சத்தியமா சொன்னதுங்க.
ஆ
ஏன்னு சொன்னா ஹீமோகுளோபின் அது வந்துட்டா இருபது கிட்ட இருக்கணுமா, அம்மாவுக்கு வந்து அறுபதுக்கு வேறதுக்கு வந்துட்டுதான் கூட.
என்ன கூட
அதெல்லாம் நாலு சோறை வச்சு அப்படி நித்திரி ஆக்கிக்கணும்.
இது
அம்மா
நித்திரி ஆக்கினா விளங்கும் தானே எப்படி என்றா.
ஆக்கி
ஆனால் இந்த இல்லாமல் இல்லை இந்த உலகம்.
இப்போ ஓகே நித்திரிலாம் கொண்டு இப்போ நல்லா ஹாஸ்பிட்டல் போனால் வந்து பிரியோசனம்.
ம்
ஏன்னா ஸ்கேன் பண்ணி போட்டு எல்லாமே
எல்லாம் பழம் எல்லாம் எடுத்தது
ம்
சொல்லி இருக்கணும். இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாம இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா அம்மாவுக்கு வந்து நாங்களாம் சமைக்க போறோம்.
ஓ
அப்போ நீங்க வந்து நீங்க சாப்பிட்டு போங்க.
இல்லை இன்றைக்கு சாப்பிட மாட்டேன்.
ஏ
குழந்தை நாள் இருக்கு,
சரியா?
ஆ ஆ உங்களுக்கு ஓட்டங்கள் கிடக்கு பக்கத்துல என்ன?
குழந்தை நாள் இன்றைக்கு ஓட்டம் கிடக்கு ஓட்டம் கிடக்கு ஓட்டம் கிடக்கு. உங்களை மதிய சாப்பாடு குழந்தை நாள் விட்டேன்.
சரியா சரி ஓகே. இப்போ செல்லக்கிளி இப்போ வந்தானா இப்போ எதேச்சியா வந்து வந்தோடனே திகழ்ச்சி போனேன் நான் பக்கம்.
ம் ஆமாம்
சரி ஓகே. இப்போ நாங்கள் நானும் அம்மா அம்மா நம்ம வந்து அம்மா சமைக்க போகிறோம். சமைச்சு போட்டு சாப்பாடு கொடுக்க போகிறோம். தொடர்ச்சி வீடியோ பாருங்க. டெய்லியா வளமையா வந்து அம்மா தான் எங்களுக்கு என்ன அர்த்தம் வந்தாலும் சாப்பாடு சமைச்சு போட்டு தாரது. இப்போ இன்றைக்கு வந்துட்டு அல்ல
சொல்லாது அதை சொல்லாது தாங்கலாம்
சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நான் அம்மா சமைக்க போறோம். சமைச்சிட்டு அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்குற பார்க்கலாம். சந்தோஷம் செல்ல கிளிப்பா வந்தது. நீங்க போறீங்க போல இருக்கு அவசரமா.
இல்லை,
சரி, சமைப்பம் பண்ணி இருக்க செல்ல கிளிப்பா வந்துட்டு பக்கம் வந்தோன்னு நாங்கள் சிகிச்சை போனோம். என்ன
நீ சிகரெட்டு போனது எனக்கு இதில் வந்து கேட்க மாட்டேங்க, வரணுமென்ற ஒரு அவசியம் எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லாம நான் குறை சொல்லவும் இல்லை.
ம்
ஏனென்றால் சுச்சுவேஷன் தெரியும்.
சுச்சுவேஷன் தெரியும் தானே உங்களுக்கு?
அம்மா ஆஸ்பத்திரி இல்லைன்னா அந்த பிள்ளை எவ்வளோ பிடிப்பேன்.
ம்
அதை விட உண்மையிலே நான் பெருமை சொல்லியில்லை, இவள் ஆஸ்பத்திரி இல்லைன்னா எனக்கும் பொறுக்கலாது.
ம்
ஏன்னு அவளை என்னை அப்படி வச்சு பார்த்த ஒரு நிலைமை எனக்கு கேட்கிறேன்.
பார்த்ததை விடுங்க, அதான்
இல்லை அது இல்லையா, இல்லை உண்மையான சம்பவத்தை சொல்லுவோம். அது மாத்திரம் நம்மள இருக்கிற மதிய சாப்பாட்டை நிப்பாட்டு மாமா, நான் இந்த ஈரல் சமைச்சு கொண்டு போனேன்னு சொல்லுவேன்.
ம் ம் அப்ப நீங்க இன்னைக்கு என்ன சமைச்சு கொண்டு வந்த நீங்க?
வாழ்க்கையில மறக்க இல்லை. இல்லை, அதுக்கு நான் எனக்கு சமைச்சு கொண்டு வர்றதுக்கு இல்லை.
ஆ
அப்போ நான் சும்மா நம்ம வந்து சமைச்சு கொண்டு சாப்பாடு கொண்டு வர்றது அவளை பார்க்கணும்.
ம் இல்ல ஒண்ணு கொண்டு வர வண்டியில பார்க்கணும் வந்துட்டீங்களே. வந்த உடனே பாருங்க, அம்மா காலம்ப கண் முடிச்சாயோ நீங்க முடிச்சிட்டீங்க.
கண்டிப்பாக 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 முடிச்சுட்டான். அப்போ உண்மையாக எனக்கு ஆஸ்பத்திரியில் போய் பார்க்கணும் என்றைக்கு நான் அடிக்கடி கூட கதைக்கணும்.
அப்படி. ம்
என்ன பிரச்சனை இப்படி நீ ஏன் இப்போ ஆஸ்பத்திரிக்கு வேறு அவசரப்படுற?
ஆ நான் சொன்னேன்.
எனக்கு இப்போ சொல்லுவேன் பின்னேறத்துக்கு துண்டு வட்டி மீனை போகிற எனக்கு நேற்று ஒரு நாள் தானே.
ஆ இப்போ நான் இப்போ நெச்சது என்னடா, நானுமே வந்து நேற்று கொஞ்சம் மலுவலா வேலையா நின்றபடியா வந்து கயந்தண்ணா தம் வந்து விரதம் இருந்தது.
ஓ ஓ ஓ ஓ
சாப்பாடை கொண்டு கொடுக்கட்டும் அம்மாக்கான்னு சொல்லி. ஏன்னா மாமா நான் கடையில வந்து வேலை செஞ்சு கொண்டு இருந்தேன்னா அப்போ பிறகுதான் வந்து அம்மா போன இடத்துல டிக்கெட் வந்து பற்றி ஆச்சுடா நீ வாடான்னு சொல்லி தான் செல்லக்கிளி படுத்த நீ போறேன்னா நானும் ஒருக்கா வாரன்னு பாக்குறாக்கண்ட.
ம் பாய்.
நான் சொன்னேன் பின்னே வட்டிட்டு வேணுமோ நீங்கள் இருங்கோ நான் போறேன்னு சொன்னா சொல்றேன்னு சொல்லி. அது மாதிரி வந்து நேற்று இந்த தினம் வந்து செல்லக்கிளி போன பிறந்தால் இப்போ ரெண்டு முறையா வந்துட்டு செல்லக்கிளி பிறந்த நாள் கலந்து கொண்டா நேற்று தினம் வந்துட்டு என்னால் கலந்து கொள்ள எல்லாம் போயிட்டு ஏன்டா தவிர்க்க முடியாத காரணங்கள் என்ன?
ஸோ அதில் நமக்கு இந்த குறை இல்லையே, நமக்கு உண்மையாக தெரியும். அப்படி இருந்தும் எனக்கு நான் பிறந்த நாள் கண்டு ஏற்பட்ட போக முந்தி ஒரு மூணு மணி கிட்ட கோல் எடுக்கிறேன்.
ம்
எடுக்க இவன் வந்து மினிஸ் மினிஸ் எடுத்து கேட்கிறேன், அம்மா வந்துட்டா இல்லோன்ட்டான்.
ம் என்னவா சரி.
ஓ அப்போ எனக்கு உண்மையாக எனக்கு ஒரு சந்தோஷமாக கிடந்துல வந்துட்டாலே சரி.
ம்
அப்போ அந்த பேச இல்லை வந்துட்டாலே அதை கட்டி நான் ஆரம்பித்தான் என்று நான் டக்குனு பேர் மக்கள் விட்டு அப்படி அங்கே போயிட்டேன்.
ம் அவன் சொன்னேன் தானே இப்போ குளிசை ஒன்று போட்டு கூடாது அம்மாவுக்கு போட்டா நித்திரை உள்ளோன்னு பண்ணு.
ஓ ஓ
அது என்னன்னு சொன்னா இப்போ அம்மா பாருங்க இந்த குளிசை போட்டோன்னு அந்த நித்திரை வர்ற இதுக்கு பக்கம் நிகங்களை வந்து சொரிஞ்சு கொண்டு நிற்கிறா.
ஓ ஓ இல்லை நானும் பார்த்துட்டு இருந்தேன். நான் அந்த நியங்களும் நுள்ளி கொண்டு இருக்கிறாங்க எங்களை போல ஓ
ஆ மற்றது நான் அந்த ஸ்கேன் பண்ண கார்டை எடுத்தாங்க பையன் இருக்கா. இங்கே பாருங்க, இப்போ நான் ஒரு அளவு காட்டினா உங்களுக்கு முக காட்டுறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் வந்துங்க ஸ்கேன் பண்ணினார்.
எனக்கு காட்டு பிரச்சனை இல்லை. ம் படம்.
இது வந்துட்டு பின் கழுத்து இருக்குல்ல, கழுத்துல வந்து கோழிக்கு இருக்கும் கழுத்துல அந்த நீள நரம்பு, அது மாதிரி வந்துட்டு நெலும்பு கொண்டு விடாது.
ஓ படம். ஓ ஆ
இது உடைஞ்சிடும் பாதி பாதியா.
சரி.
இங்கே பாருங்க.
ஆ அது இது இதுக்கெல்லாம் கூட கிடக்கு கருப்பாக கிடக்க போட இல்லை.
இதுதான் அந்த கூடி போய் நெய்மா குடிக்கணும்.
ம் அது கழுத்துக்கையோ கழுத்துக்கு ஹீரோ கிடக்கு.
சரியான விளக்கம் உங்களுக்கு தெரியாது. நான் கதைக்கக்கூடாது. ஆ அது அது தெரியாது, தெரியாத வேலையை நான் கிடைக்க மாட்டேன்.
சரி, அப்படி வந்துட்டு இந்த பின் கழுத்து பக்கத்தையுமே வந்து ஸ்கேன் பண்ணி கிடக்கு.
உண்மை.
மற்ற வந்துட்டு முன் நெஞ்சு
ம் ஓ நெஞ்சு
இது
பக்கம் இருக்குல்லோ அதையும் வந்து ஸ்கேன் பண்ணி கிடக்குங்கோ.
பக்கம்.
இப்ப நேற்றைய தினம் வந்துட்டு இப்போ டாக்டர் வந்து பார்க்கக்குமே கண்ட பாட்டுக்கு வந்து அம்மா பேசினவா. ஏன்னு சொன்னா நீங்க செஞ்சது போல.
ம்
ஏன்னா அம்மாவுக்கு வந்து ஆரம்பத்துல மூட்டுவாதத்துக்கு அந்த கிளினிக்ல வந்து கொப்பி கொடுத்தது தானே, பதினஞ்சு ரூபால இருந்து எல்லாம் ஊசி என்னென்ன ஊசி போட்டது
ஓ ஓ இப்போ அது சரி. இப்போ டாக்டர்ல ரொம்ப வெளியே
இல்ல அவாதான் வந்து பேசினவா. ஏன்னு சொன்னா அவங்க நாங்க பிள்ளை சொல்லல, ஏன்னா அவங்க பேசுறது வளமை தானே.
ஆ
என்னன்னு சொன்னால் எங்கெல்லாம் வந்து பிள்ளை, ஏன்னா அந்த கொப்பி வந்து வச்சிருந்தது, அந்த கொப்பி வந்து கவனமா நாங்க வச்சிருக்கணும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த மூட்டுவாதம்னு சொல்லி வந்ததாம், இது வந்து எப்பவுமே வந்து மாறாதாம், அது வந்தா வந்ததுதானாம், அது காலம் ஃபுல்லா வந்து எங்களுடைய இருக்குமா, பிரிய வந்து நிலமிராதாம் அதுக்கு.
ம் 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 ம்
அதாவது வந்து அது உங்களோடய இருந்திருக்குதாம்.
அது அது வந்து சிலர் வரை இதில் வந்து உண்மையாக ஒரு அன்பா தான் மாறுது, கோவிச்சோண்டு அல்ல, ஒரு அன்பா வரைக்கும் அவங்க எங்களை விட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க,
ஓ ஆ கஷ்டப்படுவாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல பதுங்கி இருந்திருக்கணும். இப்ப வந்து வெளியால வந்துட்டு தாங்கள் வந்து இப்ப இந்த ஊசியில பாவிக்கிறாங்கன்னு சொல்ல உங்களுக்கு என்னென்ன ஊசி போட்டுன்னு தங்களுக்கு போய் தெரியாது.
கஷ்டப்படுவாங்க. வேணும்
ஏன்னா ஏழு வருடங்கள் ஏழு வருஷத்துக்கு முன்ன போட்டுன்னு சொன்னா தங்களுக்கு வந்து தெரியாது தம்பி.
தெரியாதோ.
அதால வந்து அம்மா அந்த கவனமா வச்சிருக்கோம்னு சொல்ல நான் ஒரு மாதிரி சொன்னேன், அது வந்து துளைஞ்சு போட்டுதுங்க அப்படின்னு சொல்ல.
அதுதான் மற்ற இவன் இந்த கொரோனா ஊசியும் போட்ட நீ எத்தனை போட்ட நீ?
ம் சொன்னீங்க
மூணு போட்ட நீ?
மூன்று ஆ அப்புறம் மஞ்சமெல்லாம் போட்டிருக்கேன்.
மூன்று போட்ட. அது ஆனால் இன்றைக்கு நான் சொல்ல போனேன், இந்த மூன்று போட்டோடைய தான் இன்றைக்கு உங்களை நிலைமை குழம்பி இருக்கிறான் உண்மையா.
ஆ
என்னென்னு சொன்னால் இன்றைக்கு நான் ஒரு ஊசியும் போட போனா விட்டபடியே எங்கட காலேஜே பாரு எப்படி என்று அதில் வித்தியாசம் இருக்கு.
ஆ ம் ஓ நானும் போட்டேன் தானேங்கோ.
ஆமாம் ஆ நல்ல
போட்டல தான் கழுத்து பக்கம்
இவைக்கு போட்ட பாரு.
போ அது ஆ
முளை, ரெண்டு கழுத்து பக்கம் முளை இது.
உழை நான் நினைச்சேன் இந்த போட்டோ தான் கொஞ்சம் கம்பீரமாக இருக்கேன்.
சரி, அப்படி கேட்க வந்துட்டு அப்ப இந்த கொப்பியை tamil சொல்லிச்சுன்னா வச்சிருந்தா நீங்க வந்து தாங்கள் இப்ப பார்த்துட்டு பண்ண இந்த ஊசியலுமே வந்து கண்டபடி போடல. அவங்க இப்போ போட்டா வந்துட்டு அது கொஞ்சம் சரி. அம்மா இந்த காட்டுல பக்கவாதம் பக்கவாதம் பண்றேன் மூட்டு வாதம் சொன்னா அந்த காட்டுல நான் வந்து தாக்குறது.
ஓ ஓ
இப்ப நீங்கள் வந்துட்டு இந்த மருந்துகளை பாவிக்க உங்களுக்கு காட்டு கொஞ்சம் பலமாக மற்ற ஒரு உறுப்புகள் வந்து கொஞ்சம் செயலிழந்து கொண்டு போற மாதிரி இருக்குமா வயசு வரைக்கும்.
எங்களுக்கு பாரு உன்னை விட காட்பில இல்லை.
ம் அவர்கிட்ட புது செல்வம்.
அது அது புதுசல்ல, இது கரண்ட் எடுத்தானே இருக்கும் அடிக்க.
ஓ இது நூற்றி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி அம்மா, அங்கே நாலு நாலு ஜிபி இது கூட.
அது
ஆ அப்படி கேட்க வந்து சொல்லினா சரின்னு சொல்லி போட்டு இல்லை நிலைமை கதைச்சு வாட் பண்ணி வாட் பண்ணி டிக்கெட்டு வந்து வெட்டி விட்டாச்சுது. டிக்கெட் வெட்டுறாங்க முன்னாள் தான் வந்து
விட்டு விட்டாட்டு இப்போ இங்கே குளிசல் மேலே மருந்துலேருந்து
ஓ கொஞ்சம் வெளியே தந்ததுங்க. அது வந்து இங்கே இருக்காதாம் பாவம் வெளியில தான் வேணும்.
இப்போ அது ப்ரைவேட்டாக எடுக்கணும் எடுத்தாச்சு.
அதை கூட என்ன மடுக்கையில் போகணும்.
ஆ ஆ
அதான் பழுக்கிட்டு நிற்கிறேன் பூப்பர். அப்போ வந்து அந்த மருந்துமே வந்து எடுக்கணும். இப்போ ப்ரைவேட்டாக தந்த எழுதி தந்தது. இப்போ அந்த குளிசல் கொஞ்சம் போட்டு அம்மா படுத்து நித்திர கொள்ளணுமா.
ம்
அப்போ அம்மாவுமே வந்து கொஞ்சம் நேரம் படுத்து நித்திர கொள்ளணும். செல்ல கிளியை வந்து
ஆனால் ஆளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. என்ன பிரச்சனைனா கொஞ்சம் படுத்து கொஞ்சம் உறங்குவோம். உண்மையாக உறங்குறேன் இல்லை, ஆனால் உறங்கத்தான் நிறுத்தது கேட்டேன்.
ம் ம் அப்போ நேற்று நேற்று பிறந்த நாள் என்ன போச்சு.
பிறந்த அப்படி மாதிரி போச்சு.
நல்ல போச்சு.
ஓ,
எங்களை மிஸ் பண்ணீங்களே.
உங்களை மிஸ் பண்ணதை பற்றி அது எனக்கு கவலை இல்லை. ஏன்னு சொன்னால் உண்மையாக ஒரு மனிதர் வந்து இவர்கிட்ட போகக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தோடு நிற்கிற விஷயம் வேறு, எனக்கு எல்லாம் விளங்கும்.
ம் அதான்
அப்போ அதால் நான் அதை பற்றி எனக்கு எந்த வார்த்தையும்.
நான் அம்மா கிட்டே சொல்லி கவலைப்படேன், என்ன அம்மா அப்ப நேரம் சென்று உடனே போய் என்ன செய்கிறது கேக்.
ஓ
நான் அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டு நான் வந்து கேக்கெல்லாம் இருக்கோன்னு கேட்க நீங்க சொன்னீங்கல்ல, இல்ல தம்பி நீ வராதே இல்லையேன்னு சொல்லி அப்படி இருந்து நான் ஃபோன் பண்ணி கேட்டு நான் வரப்போறவங்க கேட்கலும் இருக்கும்னு சொல்லி இல்லையேன்னு சொன்னோன்னு சரி சரி போனா
என்ன ஓ இது ஒன்றும் இல்லை. ஓ உள்ளே தான் இருக்கிறது. உண்மை உண்மை. ஆமாம் ஆமாம். அதை விட எனக்கு வெள்ளிக்கிழமை வந்தால் கேட்கலும் சாப்பிடவும் மாட்டேன்.
அது ஒரு என்ன
அது என்ன எனக்கு எல்லாம் விஷயம் விளங்கினான்.
விளங்கி கொண்டிருக்கார். சரி அப்ப நீங்க வந்த நீங்கள் பாத்துட்டீங்களா அம்மாவை?
இல்லை பார்க்க இல்லை, இல்லை பார்க்க இல்லை.
என்ன பாக்குறீங்க?
எனக்கு தான் எனக்கு தான் இப்போ வந்தேன்.
ஆஹ் அம்மம்மா வந்து ரெண்டு நாளா சரியான கவலை. எங்க வீட்டை வந்து பெம்பலும் இல்லை தான், நீங்களும் இல்லாதால வந்துட்டு அம்மா அம்மா அங்க நிக்கிறா சமைச்சு கொண்டு.
ஆ ஆ ஆ இப்போ அம்மம்மா எங்க நிற்கிறாங்க? அம்மம்மா தானே என்ன கடவுளை தண்டை தண்ணிய பாவம் என்ன கவலைதான்.
அப்ப வந்துட்டு ஒரு மாதிரி வந்துட்டு நாங்கள் என்ன சொல்றது, அம்மா வந்து வந்துட்டு அம்மா என்ன சொல்றது, வீட்டை வந்து நாங்க நாலு பேர் இருந்தானே எனக்கு கேட்க வந்து கொஞ்சம் கவலையா இருக்கும் ஒரு ஆள் இருந்தா இல்லை என்றாலுமே என்ன.
ஓ ஆள் இல்லை நெஞ்சு ஆள் அடிக்கடி வந்து போகலாம்.
சரி
என்ன கரைச்சல்?
ம் அப்ப நேற்று அம்மா இல்லைன்னா ஜோசினா பார்க்கணும், அதில் கூப்பிடுவோம் ஒன்று இருக்கா ஒரு ஜோசின்.
ம் இல்லை, நேற்றைய நாள் கொஞ்சம் கஷ்டம்.
சரி கஷ்டம் என்ன.
ம் நேற்று தெரியாத
சரி ஓகே. அப்ப வந்தது வந்து சந்தோஷம், செல்லக்கிளி சந்தோஷம்.
சந்தோஷம். மற்றது நாங்கள் யோகா சொல்லிட்டேன், என்ன ஒரு பிரச்சனைனா கூட அடி கிடப்பம் போகணும் அடிக்கணுமோ அடி வரணுமோ உடனே யோசிக்காங்க அடி கிடப்பம்.
ம் தொப்பி எவ்வளோ பண்ணீங்க
இது எழுநூற்றம்பது ரூபா போடு ஒன்று.
சொல்லுங்க? எழுநூற்றம்பது
ஓ
பிள்ளை தொப்பி காணாண்டு அதை விட்டு வந்தேன்.
நேற்று பிறந்த நாள் இல்லை,
பிறந்த
பிறந்த
பிறந்த நாள் புதுசாக போட்டுருக்கேன்.
என்னோட படுத்தது பிறந்த நாளுக்கு
பிறந்த நாளுக்கு ஒரு ஷர்ட்டும் சரமும் எடுத்தாரு.
ஜீன்ஸ் போட இல்லையா?
இல்லை ஜீன்ஸ் போட இல்லை, என்ன கேட்க
இங்க அண்டைக்கு பார்த்தேன் ஒரு உங்களை மாதிரி ஒரு அண்ணா அரைவாசி சோட்டும் போட்டுக்கொண்டு கவிதா சொன்னாக்கலாம் தூக்கி கொண்டு இருந்தீங்க. வேற அது
வடிவே பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் உனக்கு.
சத்தியம் உங்களை மாதிரி கிடையாது, உங்களை மாதிரி தான் சின்ன சோட்ஸும் போட்டு
அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். அப்படி உடனே அந்த இது ஓடினது மிஷின்.
ஓ மிஷின் எல்லாம் அவளை பார்க்க நல்லா கிடக்கு.
ஆனால் மீன் ஓடுனதாண்டா இது ஒரு குமண்டில் இருக்கான்.
என்னண்டு பிள்ளையாமே
மிஷின் ஓடக்கூடாது அவளை, அதுவும் அவ்வளோ ஃபாஸ்ட்டில் விட்டு ஓடிட்டான்.
சரி ஓடுனீங்க நீங்க அவர்
என்ன எனக்கு ஒரு நேசம் ஆள் மாதிரி போச்சு தெரியுமா?
பணிஞ்சது இல்லை.
ஏன்
அந்த அளவுக்கு அங்கே நான் போச்சுடா.
அது அது பிள்ளை தானே.
அதுக்கு பிறகு தான் நான் இருந்தேன்.
ம் ம் சரி ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியான வேலையில நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. என்ன வேணுமென்னா ஓடுங்க உங்க வீட்டை சுற்றி.
ஓ ஓ அப்படி ஓடலாம்.
சரி இப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதே பெல் பட்டன் கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதை கூட வந்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, என்னத்துக்காண்டி இந்த வந்து கதைச்சு போடுறீங்களோ எல்லாத்தையும் காட்டுறீங்க, உங்களுக்கு வருத்தங்கள் என்று.
ஏன்
எங்கள்கிட்ட உறவுகள் வந்து நேசிப்பாங்க, உறவுகளுக்காண்டி தான் நாங்கள் இதை பதிவு செய்கிறோம்.
கண்டிப்பா.
மற்றபடி உங்களுக்காண்டி இல்லை என்ன அப்படி கமெண்ட் பண்ணுறாக்காண்டி இல்லை.
ஓ அப்படி இல்லை, அப்படி இல்லை.
இவ்வளோ தூரம் வந்து வந்ததே சில கிளிப்பும் உங்களுக்கு ரெண்டு வார்த்தை கதைச்சிட்டு போக மாட்டேன் தானே.
பின்ன
வந்து பாருங்க, அவரே வந்து வரைக்கும் உங்களுக்கு தேவையில்லை, அவரே கதைக்காதீங்க. நாங்கள் வந்து முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.